அனைவருக்கும் வணக்கம். TNPSC annual planner revised போட்டிருக்காங்க. ஸோ ஒரு 2-3 டேஸாக சோஷியல் மீடியாவில் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ இதில் என்னென்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நிறைய முக்கியமான மாற்றங்கள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து Combined Civil Service Examination Group 4, இது ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. எக்ஸாம் என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9/6/2024. ஸோ அதில் நமக்கு அந்த இதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா Combined Civil Service Preliminary Exam, இது வந்து குரூப் 1க்கு கொடுத்துருக்காங்க. குரூப் 1 வந்து 90 போஸ்டிங். எக்ஸாம் டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 13/7/2024. அதுலேயும் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் இப்போ நேற்று வந்துச்சு பார்த்தோம்னா இந்த Combined Civil Service Preliminary Examination Group 1B and 1C. So இது வந்து இந்த DO எக்ஸாமுங்கெல்லாம் இதில் தான் வந்திருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 12/7/2024. இப்போ அடுத்தது முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலாவதாக வந்து கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11/8/2024 தேதி எக்ஸாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது இதுதான், Combined Civil Service Examination Group 2 2A. So இதில் வந்து 2030 போஸ்டிங். நோட்டிஃபிகேஷன் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28/6/2024. இன்னும் இந்த வரல நம்ம நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த டேட்டில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28/9/2024. நிறைய பேர் இந்த குரூப் 2 2Aவை ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ வந்து டைம் இருக்குது, இதை நீங்கள் படிச்சுக்கோங்க. இப்போ இந்த 2 2A இதில் வந்து ப்ரிலிம்ஸில் எந்தவித சேஞ்சஸுமே இல்லை, அது அப்படியே தான் இருக்குது. மெயின்ஸில் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க 2Aல. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு செப்பரேட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது Combined Technical Service Examination degree and post graduate degree level. So இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து நோட்டிஃபிகேஷன் 26/7 வருது, 14/10 வந்து எக்ஸாம். அதுக்கப்புறம் Combined Technical Service Examination. So இது வந்து 730 போஸ்டிங், 13/8/2024 நோட்டிஃபிகேஷன். எக்ஸாம் வந்து 17/11 நடக்குது. அப்புறம் Assistant Public Prosecutor Grade 2 in Prosecution. So இது வந்து பார்த்தீங்கன்னா 50 போஸ்டிங், 13/9 வந்து நோட்டிஃபிகேஷன் வருது, 14/12 வந்து எக்ஸாம் நடக்குது. ஸோ ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் 4 குரூப் 1 இது ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அடுத்தது குரூப் 2 2A. So இதுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் டேட்டும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு பிளான் போட்டு ஒரு ஷெடியூல் போட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணிடலாம். என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ நல்லா படிங்க. All the very best. Thank you.